ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு வருஷ வாரண்டியோட mturk யூஎஸ் account வேணும்னா நீங்கள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number தரேன். அந்த நம்பருக்கு போயிட்டு நீங்கள் தனியாக சேட் பண்ணிங்க அப்படின்னா அக்கௌண்ட்டோடைய ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத சொல்லுவேன். இந்த account நீங்கள் வாங்கும்போது ஒரு வருஷம் வாரண்டி மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு உண்டான ப்ராக்ஸி வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ப்ராக்ஸிக்கு மட்டும் மாதம் மாதம் உங்களுக்கு 450 ரூபா ரெனியூல் பண்ணுற மாதிரி வரும். வேணுங்கிறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோக்குள்ளார போகலாம் வாங்க. இந்த வீடியோவில் வந்து யுன்ஜியா சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனாக்காரன் சர்வே இது. 80 சென்ட்டு 10 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து சர்வே லிங்க் இருக்குது. ஸோ என்னால் இதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி வந்து இது யூஎஸ் லொக்கேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சர்வே லிங்கில் டேரெக்டாக போவோம். ஸோ சர்வேக்குள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா very important, you read careful, follow instruction carefully. Instruction வந்து ஃபாலோ பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக வந்து பாருங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே வந்து நெக்ஸ்ட்டு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கலாம். In order to demonstrate your instruction, ignore select other option. Please ignore the sports item below, select the other option. அதாவது அதர் ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணணும்னு போட்டிருக்குது, வேறு எதையும் செலக்ட் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்கு. ஸோ வந்து நம்ம அதர் கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். சரி, நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே imagine you are shopping at grocery store as shown in the picture. பிக்சரில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து க்ரோசரி ஸ்டோரில் இருக்கீங்க. Store has very few customers while shopping. Shopping பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப கம்மியான கஸ்டமர் தான் இருக்கிறாங்க. You accidentally break the bottle of sauce. Sauce பாட்டிலை வந்து நீங்கள் கீழே போட்டு உடச்சிட்டிங்க. However the store staff doesn't notice. எப்படியோ ஆனால் வந்து ஸ்டாஃப் வந்து அந்த ஸ்டோருடைய ஸ்டாஃப் வந்து அதை வந்து நோட் பண்ணல. And there are no surveillance cameras in grocery store. அதாவது அந்த க்ரோசரி ஸ்டோரில் வந்து எந்த ஒரு கேமராவும் கிடையாது. அது இல்லாமல் ஸ்டோருடைய ஸ்டாஃபும் வந்து கவனிக்கல. அது அப்படி தான் கேட்டிருக்கிறாங்க. Please indicate likelihood engage following behaviour. I would pretend if nothing happen, leave the grocery store. அதாவது எதுவுமே நான் பண்ணாமல் நேராக டேரெக்டாக வெளியே வந்து கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது வந்து அன்லைக் தான். ஏன்னா உடச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து அதுக்கு பொறுப்பு, அதுக்கு டேமேஜ் ஆனதுக்கு நம்ம தான் காசு கொடுக்கணும். ஸோ வந்து அன்லைக்லி கொடுத்துடலாம். I would act everything was normal, exit the grocery store. அதுவும் கம்மியாக தான் கொடுக்கணும்.
இதுவும் வந்து கம்மியாக தான் கொடுக்கணும். So I will feel being watched the grocery store. So இதுக்கு வந்து ரைட் சைடில் கொடுப்போம். ஸோ இதுக்கும் வந்து ரைட் சைடில் கொடுத்துருவோம். இது வந்து நோட்டீஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து என்னோடய பிஹேவியரை வந்து நான் கரெக்டாக வாட்ச் பண்ணுறதுக்கு நான் முன் வரேங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து does the grocery store have surveillance cameras? இல்லை, கேமரா கிடையாது. How would you best describe the environment grocery store? Grocery store is busy, filled with many customers. The grocery store is nearly empty, very few customers. So இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருவோம். So grocery store few hug customers தான், not crowded, கிளியராக இருக்குது, ரூமியாக இருக்குது. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு கரெக்டாக போய்க்கோங்க. ஸோ லெஃப்ட் சைட்லேயும் வந்து அதே மாதிரி செக்யூரிட்டி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, நீங்கள் அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே, லெஃப்ட் சைடில் அந்த மாதிரி எதுவும் செக்யூரிட்டி கொஸ்டின் கிடையாது. ஸோ நம்ம பாட்டுக்கு ரேண்டமாக கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதுக்கு அதர் கொடுத்துடலாம். ஸோ லெஃப்ட் சைடில் வந்து எதுவும் செக்யூரிட்டி கொஸ்டின் இல்லை. ஸோ அதனால் வந்து நம்ம ரேண்டமாக கிளிக் பண்ணிட்டு வரலாம். ஸோ நெக்ஸ்ட்டு அவ்வளோதான், லாஸ்ட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நேமு, ஏஜு இந்த மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. இதுக்கு நோ கொடுத்துருங்க, இதுக்கும் நோ கொடுத்துருங்க. ஸோ என்னோடய ரெஸ்பான்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. அது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். எது ஏதாவது கமெண்ட்ஸ் எதாவது இருக்குன்னா கொடுத்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோடை வந்துருச்சு. இந்த கோடை வந்து நம்ம mturk பேஜில் போயிட்டு சப்மிட் பண்ண வேண்டியது தான். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.